வருடத்தின் கடைசியில் அவர் கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அப்போது மைண்ட் லெவலில் எனக்கு ப்ராப்ளம், எதையோ இழந்தது போல் எனக்கு ஒரு சூழ்நிலை, தேவையில்லாமல் என்னைய கொண்டு போய் கவுன்சிலிங்கில் நிப்பாட்டிட்டாங்க, மென்டல் ஹெல்த் டேப்லெட் எடுக்க சொன்னாங்க, இவங்க எதுக்கு வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் என்னை திணித்தார்கள், என்னை தனிமைப்படுத்தினார்கள், ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷனில் போயிட்டேன், ஒரு அவமானத்தில் போயிட்டேன், ஒரு துக்கத்தில் போயிட்டேன், ஒரு தோல்வியில் போயிட்டேன், அப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக படிப்படியே இவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். வருடத்தின் கடைசியில் ஆறாம் இடத்தில் ராகு சஞ்சாரம் செய்த பிறகு அடிப்பா ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, ஏன்னா ஆறாம் இடத்தில் ராகுவிற்கு வீடு கொடுத்த சாட்டர்ன் எட்டாம் இடத்தில் குருவின் பார்வையில் ஆறு எட்டு தொடர்பு அப்படிங்கிறதே ஒரு விபரீத ராஜயோகமாக, எதிர்பாராத ஒரு டேர்னிங் பாயிண்டாக, ஒரு நல்ல பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, ஜாபில் ஸ்ட்ரெஸ்ஸு, ஜாபில் டென்ஷன், ஆன்சைட் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன், இப்படி நல்லா சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு பிரமாதமான ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம்.